இந்த ட்ரே கிட்டத்தட்ட வாங்கி ஒரு 6 மாதம் போல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா க்ளீன் பண்ணவே இல்லை. இதில் காய்கறி, அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டெல்லாம் வச்சுருப்பேன். இதில் மேல் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வச்சுருந்து அதுக்கு அடியில் வந்து எந்த ஒரு கவரும் போடாமல் விட்டுட்டேன். அதாவது போட்டிருந்தேன், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஈரமாயிடுச்சுன்னு எடுத்துட்டேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அதை தண்ணி பட்டு பட்டு மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக பெயிண்டிங் வர மாதிரி இருக்குது. சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நீ க்ளீன் பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு ஈவினிங் போல் வந்து நேற்று உட்காந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இதோட ரேட் வந்து ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். ஏமா தேவி 2000 ரூபா போட்டு இது வாங்கியே ஆகணுமான்னு நீங்கள் கேட்பீங்க. எவ்வளோதான் கஷ்டப்பட்டு நம்ம வேலை செஞ்சாலும் கடைசியாக நமக்குன்னு ஒரு மன திருப்தி வேணும்ல, அந்த மாதிரி தான் இந்த ப்ராடக்ட்டு. கொஞ்சமாக இடம் இருந்துச்சுன்னா போதும், ரொம்பவே இடத்த அடைக்காமல் கொஞ்சம் நீட்டாக நல்லா பார்க்க அழகாக இருக்கும். இதில் நிறைய பொருள் ஒரே இடத்துல நான் கொட்டி வச்சுக்குவேன். பாருங்கள், பார்க்க நல்லா நீட்டாக ஒரே இடத்துல அழகாக இருக்குது. அப்புறம் சண்டே காலையில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மட்டன் குழம்பு தான் செஞ்சுருந்தேன். இட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் ஒன்று புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருந்தேன். இட்லியில் வந்து நல்லா புசு புசுன்னு வரதுக்காக அரிசி ஊற வைக்கும் போதே இந்த ஒயிட் சோயா இருக்குல்ல, அது கொஞ்சமாக ஊற வச்சுருந்தேன். மாவு ஆட்டி எடுத்து வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது நல்லா மாவு பொங்கி நுரைச்சி நல்லா புசு புசுன்னு வந்துருந்துச்சு. அப்புறமா அதை வந்து இட்லி ஊற்றி வைக்கும் போது ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா அதுவும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இட்லி, அது கூட வந்து கறி குழம்பு தாங்க.